வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு ஊழியர்களின் சம்பளம் எவ்வளவு உயரும் தெரியுமா? அதாவது இப்போ எயித் பே கமிஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதில் எவ்வளவு கூட வரும் அப்படிங்கிறத நம்ம அந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டாவது ஊதிய கமிஷன் அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் எவ்வளவு உயரும் என்ற கணிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை சம்பளம் உயரலாம். அத்துடன் டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிஏ உள்ளிட்ட படிகளும் உயரும். டெய்லி அலவன்ஸ், அப்புறம் டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், ஸோ இந்த மாதிரி படிகளும் உயரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கல்விப்படி, குழந்தை பராமரிப்பு படி, கிராஜுவிட்டி பயணப்படி, தினப்படி ஆகியவையும் உயர்த்தப்படுமாம். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்குபவர்களுக்கு பென்ஷன் வாங்குறவங்களுக்கு முப்பது சதவீதம் வரை உயர்வு இருக்கும். அதாவது இப்போ யாரெல்லாம் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இப்போ வாங்குகிற பென்ஷன்லேருந்து முப்பது சதவீதம் வரை அதிகமாக பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.